ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 யார் யாருக்கெல்லாம் நற்பலன்களையும் இல்லை பாதகமான பலன்கள் இருக்கின்றதா அப்படிங்கிறத பற்றி முழு விவரமான காணொளி ஒவ்வொரு 2.5 வருடங்கள் பகுதி பகுதியாக பிரிச்சிருக்கோம். 2025லேருந்து 2028 ஒரு 2.5 வருஷ பயிற்சி, அப்புறம் 28லேருந்து 30, 30லேருந்து 33க்குள்ளே என்னென்ன பயிற்சி நடக்க போகிறது, அந்த 2.5 2.5 வருட காலங்கள் சனி பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அதிர்வலைகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையான காணொளி. 7.5 வருடங்களுக்கும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும், 7.5 years prediction. இது 7.5 சனி உள்ளவங்க மட்டும்தான் கிடையாது, 7.5 இல்லாதவங்களும் 2.5 2.5 வருட காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அதை பற்றி மிக துல்லியமான பலன்களும் திசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு நற்பலன்கள் அந்த 2.5 வருடங்கள் பிரித்து வைக்கப்பட்ட அந்த 2.5 2.5 வருடங்கள் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்குமா இல்லை பாதகமான சூழ்நிலையை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி முழுக்க காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த சனி பகவான் பெயர்ச்சி 2025 எப்போ அப்படின்னு பார்க்கும்போது தற்போது கும்பராசியில் ஆட்சி பெற்ற அதிபதியாக சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்கிறது. இவர் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 இரவு 9:44 மணிக்கு கும்பராசியில் உள்ள பூரட்டாதி 3ஆம் பாதத்திலேருந்து மீனராசியில் உள்ள பூராட்டாதி 4ஆம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார். இதனால் யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்கும் என தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களில் மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகக்கூடிய சனி பகவான் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். இந்த 2025 முதல் கும்பராசியில் சனி சஞ்சரித்து இப்போது மீன ராசிக்கு வரப்போகிறார். மீன ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஜென்ம சனி வரப்போகிறது. 2025 மார்ச் மாதத்தில் நடக்கும் சனி பயிற்சியில் சனி கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால் மீன ராசிக்கு ஜென்ம சனி, மேஷ ராசிக்கு விரய சனி, கும்பராசிக்கு பாத சனி அப்படிங்கிறது நடைபெறும். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்கும். மேஷ ராசிக்கு புதிதாக ஏழரை சனி தொடங்கக்கூடிய காலம். மகர ராசிக்கு ஏழரை சனி முடிவடையக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி நடக்கும் ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை மொத்தமாக இப்போ தெரிந்து கொள்ளலாம்.
ஒரு சிறப்பான பதிவு. 7.5 வருடங்களுக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் என்னென்ன இருக்குது. ஏன்னா 7.5 சனி நடந்தால் தான் 7.5 வருஷ பலன்கள் சொல்லணும் இல்லை. ஒவ்வொரு 2.5 வருஷத்துக்கும் சனியோடைய தாக்கங்கள் ஒவ்வொரு, இப்போ ஜென்ம சனினா முதல் இடத்துக்கு வந்தாலும் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலும் மூணாவது இடத்துக்கு வந்தாலும் நாலாவது இடத்துக்கு வந்தாலும் ஒவ்வொரு இடத்துக்கும் 2.5 வருட காலங்கள் சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன 2.5 வருஷம் 2.5 வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு மொத்த 7.5 வருட பலன்கள் எந்த ஒரு அஸ்ட்ராலஜரும் போட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமாக. அவ்வளோ வருஷ பலனை அவங்களுக்கு ஒரே பதிவாக கொடுக்கறது அப்படிங்கிறதுனால நீங்கள் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மிகப்பெரிய நன்மை பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். இதனால் ப்ரீ பிளான் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் ஒரு செக்யூர்டை நீங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த காலகட்டங்களில் அமைதியாக இருக்கணும், இந்த காலகட்டங்களில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி முழுசாக பார்க்கலாம். பாதக சாதகங்கள் அது நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம், எப்படி நம்ம தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாகவும் சொல்ல இருக்கிறேன். அப்படிங்கும்போது முழு விவரமான காணொலி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபாரினில் இருக்கிறவங்க, வெளிநாட்டு வாழ் மக்கள் அனைவருக்கும் இது ஒரு சிறப்பு பதிவுன்னு கூட சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த தசாபுத்திகள் அப்படிங்கும்போது அங்கே என்ன மாதிரி நான் வழிபாடுகள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் முழுக்க சொல்ல போகிறேன். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மொதல் வாட்டி எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதனால் ஒரு சின்ன ஒரு உதவியாகவும் அவங்களுக்கு இருக்கலாம், மிகப்பெரிய உதவியாகவும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த
சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்காரங்களை இப்போ சுக்கிரனுடைய திசை தான் முதல் திசையாக வரும். மொத்த தசா காலங்கள் 20 வருடங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக 15 வருஷத்தை எடுத்துக்கிறேன். அதுலேருந்து சூரிய திசை ஒரு 6 வருஷம் 21 வயசு வரைக்கும் என்ன பலன்கள் நடக்கும். 15 வயசு வரைக்கும் சுக்கிர திசையில் 3க்கும் 10க்கும் அதிபதி திசைங்கிறதுனால பெற்றோர்களுக்கு நல்ல செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை பிறக்கும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த சுக்கிரன் செயல்படுவார். அடுத்தது சூரிய திசை வரும்போது ராசியாதிபதி திசை மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய திசை. சில பேருக்கு வெளிநாடு வெளியூர் தொடர்பு பயணங்கள் அப்படி ஏற்பட்டு வெளி படிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய தலைமைத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களும் இருக்கும். சில பேர் டாக்டர், இன்ஜினியர்ஸ் அப்படி ஆகக்கூடியதாக கண்டிப்பாக உருவெடுப்பீர்கள். சூரியன் நல்ல நிலையில் இருக்கும்போது ராசியாதிபதி ரொம்ப நற்பலன்களே உங்கள் ராசியாதிபதி கண்டிப்பாக. லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி மிகப்பெரிய உயர்வை கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். ஆனால் இந்த சூரிய திசையில் அஷ்டம சனி வந்ததுனா தான் மிகப்பெரிய கொடுமையும் நிறைய மன உளைச்சல்களையும் பணவரவு தடைகளையும் நிறைய உழைப்பை போட்டு வாழக்கூடிய விஷயங்களாகவும் இந்த சூரிய திசை இருக்கும். பாக்கிய சனி அப்போது ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும், ஆனாலும் ஒரு சில நன்மைகளும் கொடுக்கும். கர்ம சனி உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும், நன்மை பலனை கொடுக்கும். சந்திர திசையில் தாயாருடைய இணக்கம், தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த அஷ்டம சனியில் மட்டும் தாயார் உடல்நிலையை பார்த்துக்குங்க. வீடு மனை பிரச்சனைகள், ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸில் உஷாராக இருங்க. பிரச்சனைகளை தவிர்க்க பாருங்கள் இந்த சந்திர திசையில். செவ்வாய் திசை 31 வயசுலேருந்து 38 வயசுக்குள்ளே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு, இடம், பொருள் எல்லாமே உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். ஆனால் செவ்வாய் திசை அஷ்டம சனிக்கு ஆகாத ஒரு திசை. அறுவை சிகிச்சை செய்யக்கூடியதாகவும், சில வண்டி வாகனம்லாம் ரொம்ப கவனமாக இருக்கும், காயப்படக்கூடிய விஷயங்களும் நடக்கும். சகோதர வழியில் பிணக்கு அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் தாண்டி வரக்கூடியது செவ்வாய் திசையில் தான். இந்த செவ்வாய் திசை ஒரு பேட் கண்டிஷன் கொடுக்கும். இருந்தாலும் யோசித்து செயல்படுங்கள், நிதானத்தை இழக்காதீர்கள். ராகு திசை 38 வயசுலேருந்து 56 வயசு வரைக்கும். இந்த ராகு திசை பொதுவாகவே ஒரு சாப்டரைஸ் பண்ணலாங்க, அந்தளவுக்கு ராகு திசை இருக்கும். இந்த அஷ்டம சனி காலங்கள் 25லேருந்து 28 வரைக்கும் ரொம்ப நன்மை தரக்கூடிய காலகட்டங்களில் ராகு திசை. குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இந்த காலகட்டத்தில் நடக்கணும். 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி திசை. இந்த திசையில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே நல்ல குடும்பம், நல்ல மனிதர்கள், பெரியோர்களிடம் தொடர்பு, நிறைந்த செல்வம், குடும்ப மகிழ்ச்சிகரமான குடும்பம், நல்ல இல்வாழ்க்கை, மனைவியுடன் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய, ஒய்ஃபுக்கு கிட்ட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம். இது பெண்களாக இருந்தால் ஹஸ்பண்டோட ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப மன உளைச்சல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல தவிர்க்கிறது நம்மளது நல்லது. ஆனால் அஷ்டம சனியில் தான் நிறைய உசுப்பேத்தி விடும். பெரிய ஆள், பெரிய இடம், பெரிய தான் பிரச்சனை. அதனால் கொஞ்சம் கவனமாக அந்த காலகட்டத்தில் இருக்கணும். பாக்கிய சனியில் நன்மைகள் அதிக அளவில் கிடைக்கும். கர்ம சனியில் ரொம்ப 30 ராசிக்கு ஒரு ஆகாத திசை தான். சிம்ம லக்னமாக இருந்தால் சொல்லவே வேண்டாம். அதனால் மிக கவனமாக இருக்கக்கூடிய திசை. ஏதாவது நோயின் தாக்குதல் எதிரே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது புதன் திசை 91 வயசுலேருந்து 108 வயசு வரைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி திசை. இந்த திசை காலங்கள் சிம்மராசிக்கு நன்மை ஏற்படுமானால் கண்டிப்பாக ஏற்படும். அனுபவிக்க முடியாத வயசாக இருந்தாலும் புதன் திசை உங்களுக்கு நன்மை பலனை கொடுப்பார். தன குடும்ப வாக்கு மிகப்பெரிய வளர்ச்சி. 11ஆம் அதிபதிங்கிறதுனால் லாபத்தை அதிக கொடுக்கக்கூடிய அந்த காலகட்டமாக இந்த புதன் திசை செயல்படும். பொதுவாகவே இந்த சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்காரங்க அஷ்டம சனியில் ஆஞ்சநேயர் வழிபாடு, டெய்லி அனுமன் சாலிசாவை கேளுங்க.
அது மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படும். முடிஞ்ச அன்னதானம் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு உதவி பண்ணுங்கள். அஷ்டம சனியில் முக்கியமான டிசிஷன்ஸ் எல்லாமே பெருசாக எடுக்காதீங்க. அந்த 2.5 வருட காலங்கள் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குதா போதும்னு இருங்க. அது ஒன்றுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பெரிய அளவில் செயல்படுத்தி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாயிடும். மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதற்கப்புறம் பாக்கிய சனி வரும்போது நிச்சயம் சனி பீரியடில் பொதுவாகவே உங்களுடைய கால சூழ்நிலைகள் கொஞ்சம் கான்ட்ரவர்சி அதிகமாக கொடுத்துரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக 2025லேருந்து 28, அதுக்கப்புறம் வருகின்ற காலங்கள் பொற்காலங்களாக உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்தாபிக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை கொள்ளக்கூடியது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு நேரம் காலம் அப்படிங்கிறத பயன்படுத்தி செயல்படுத்துங்கள். உங்களுடைய நல்ல விஷயங்களை செயல்படுத்துங்கள், ஒழுக்கமான விஷயத்தை செயல்படுத்துங்க, நன்மை தரக்கூடிய விஷயங்களை செயல்படுத்துங்க, நிறைய பேர்த்துக்கு உதவுங்க. அப்படிங்கிற பட்சத்தில் மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. சிம்மராசி பூர நட்சத்திரம் பொதுவாகவே வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு ராசி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் அனைத்து திசையிலுமே அததுக்கு திசைக்கு உண்டான அதிதேவதைகளை கும்பிட்டு வெற்றி பெறு வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இந்த சிம்மராசி பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.